வணக்கம். இன்றைக்கு நான் சீனி அரியதரம் சுட போகிறேன். அதுக்கு ஒன்றரை கப் சிவத்த பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். இதை முதல்ல கழுவி ஊற வைக்க போகிறேன் ஒரு நாலு மணித்தியாலம். இந்த அரிசி இப்போ நாலு மணித்தியாலமாக ஊறிட்டுது நல்லா. நான் இதை வடிய விட்டு வச்சிருக்கிறேன். இனிமேல் நான் அரைச்செடுக்க போகிறேன். தண்ணியோடு சேர்க்கக்கூடாது, நல்லா தண்ணி வடிய விட்டு தான் அரைச்செடுக்கணும். நான் இப்போ அரைச்ச மாவை ஒரு சின்ன கண்ணுள்ள அரிதட்டால் அரைச்சி எடுக்க போகிறேன். நான் இப்படி ரவை மாதிரி வந்த குருணியை எடுத்து இந்த மாவோட சேர்க்க போகிறேன். அதுக்கு குளிச்சு எடுக்க போகிறேன் ஒரு கொஞ்சம் குருணி. நான் இப்போ மாவை அரிச்சு எடுத்துட்டு அதில் இருந்து குருணி அரை கப் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாவோட சேர்க்க போகிறேன். பெருங்குருணி எடுக்கக்கூடாது. ஒன்றரை கப் அரிசிக்கு ஒரு கப் சீனி எடுத்திருக்கிறேன். இதை நான் ஒரு கப் பவுடர் ஆக்கி எடுக்க போகிறேன். இந்த சீனியோட சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் அரைச்சி எடுக்க போகிறேன். அரைச்சி எடுத்த சீனியை இந்த மாவோட சேர்ப்போம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்க்கிறேன். கணக்க சேர்க்கக்கூடாது, கணக்க சேர்த்தா அரியதரம் வந்து வெடிக்க பார்க்கும். இனிமேல் இது எல்லாத்தையும் நல்லா குழச்செடுப்போம். இந்த மாவுக்கு நாங்கள் தண்ணி ஒன்றும் விட்டு குழைக்க தேவையில்லை. இந்த அரைச்சி போட்ட சீனியிலேயே இந்த மாவை நாங்கள் பதத்துக்கு குழைச்சி எடுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குழைச்சி எடுக்கணும். இது இப்போ நான் ஒரு ஆறு நிமிஷம் குழைச்சி எடுத்துட்டேன். இது ஒரு ரெண்டு மணித்தியாலம் இப்படியே விடுவோம். விட்டுட்டு சுடையக்க காட்டுறேன். இப்போ இந்த மாவை வச்சு ரெண்டு மணித்தியாலம் ஆயிட்டுது. நான் இன்னும் ஒருக்கா இதை எடுத்து அடித்து குழைக்க போகிறேன். கையுக்கு நல்ல எண்ணெய் பூசி போட்டு கொஞ்சம் மாவை எடுத்து உருண்டையாக முதல்ல பிடிப்போம். பிடிச்சிட்டு இப்படி தட்டினாலே காணும். ஆக தட்டக்கூடாது, ஒரு அளவாக தட்டி வைப்போம். ஆக கணக்கு இல்லாமல் ஒரு அளவான மா கொஞ்சம் மாவாக எடுத்து முதல் உருட்டுவோம். உருட்டி போட்டு இப்படி ஒருக்கா தட்டினா சரி. ஒரு பாக்களவு உருண்டை காணும். இது இப்படி ஒருக்கா ரெண்டு தரம் அமர்த்தவே அந்த அரியதர சைஸுக்கு வந்துடும். இனிமே நான் மிச்சத்தையும் ரொட்டி எடுத்து தட்டி போட்டு சுடைக்க காட்டுறேன். இந்த அரியதரம் வந்து எல்லா சுபகாரியங்களுக்கும் செய்வினம். அதுக்கும் நாள் பலகாரம் என்று முதல் முதல் சுடையக்குள்ள இந்த அரியதரத்தை தான் சுடுவினம். முதல்ல சுட்டுட்டு தான் மற்ற பலகாரங்கள் செய்வினம். ஆனால் இப்போ இது மருகி கொண்டு வருது இந்த பலகாரம். இதுக்கு பதிலாக வேறு பலகாரங்கள் எல்லாம் இப்போ வருது. இந்த அரியதரத்துக்கு வந்து நாங்கள் சீனியை பாகு காய்ச்சி பதத்துக்கு பாகு காய்ச்சி எடுத்துட்டு இந்த மாவுக்குள்ளே விட்டு குழச்செடுத்து இந்த அரியதரத்தை சுட்டெடுக்கலாம். அது ஒரு முறை. மற்றது சீனியை அரைச்செடுத்துட்டு மாவுக்குள்ளே போட்டு சுலபமாக இப்படியும் செய்து அரியதரம் சுட்டெடுக்கலாம். இப்போ அரியதரம் சுடுறதுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. தட்டி வச்ச மாவை நான் இப்போ போட போகிறேன். எண்ணெய் கொதிச்ச பிறகு அடுப்பை குறைச்சி விடணும். மீடியம் ஹீட்டில் வச்சு கொண்டு தான் இதை பொரிக்கணும். எந்த டப்பண்டு கறியிடும் உள்ளுக்கு வேகாது. இப்போ பார்த்தாலே தெரியும் கலர் மாறி அப்படியே பொங்கி கொண்டு வருது அரியதரம். கருக விடாமல் எடுப்போம். இதை நல்ல பொன்னுரமாக வந்துட்டுது. இன்னும் போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் மற்ற சைட் திருப்பி விடுவோம்.
அரியதர மாவை வந்து ஒரு அஞ்சாறு போட்டாலே காணும் ஒரு தரத்துக்கு. கணக்க போட்டோம்னா ஒன்றோடி ஒன்று ஒட்ட பார்க்கும். இந்த அரியதரம் எல்லாம் நான் இப்போ சுட்டு எடுத்துட்டேன். இதுக்கு வந்து நான் ஏலக்காய் பவுடர் இதோட எள்ளும் சேர்த்த நாடி நல்ல ஒரு டேஸ்டாக இருக்குது. சுலபமாக வீட்டிலேயே இந்த அரியதரத்தை செய்து சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.